சில்ட்ரன், நம்ம பாய்ஸ் பார்த்தீங்களா
Miss. Yes miss.
எப்படி இருக்காங்க?
Miss, எண்ணெய் வச்சு தலை சீவிட்டு வந்திருக்காங்க.
எண்ணெய் வச்சு தலை சீவி நல்லா வாக் எடுத்து ஆ அழகாக சீவிட்டு வந்திருக்காங்களா?
Yes miss. Yes miss.
ம் பிரகதீஷ்லாம் தலைக்கு அவங்க அம்மா எண்ணெய் போட்டாங்கன்னு சொல்லி பவுடரை கொட்டி ஆ தலையை அப்படியே ஃப்ரெஷ் ஆக்கணும்னு வந்தீங்க என்ன பிரகதீஷ்? ஆனால் இப்போ அழகாக சீவிட்டு வந்திருக்கீங்க. இப்போ தான் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக க்யூட்டாக இருக்குது உங்கள் ஃபேஸ் எல்லாம். ம் சரி, மிஸ்ஸு சொன்ன உடனே எல்லாருமே இப்படி எண்ணெய் வச்சு அழகாக வலிச்சு சீவிட்டு வந்துட்டீங்களே, மிஸ்ஸு உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா?
Yes
பிடிக்குமா பிடிக்காத? ஏன் சோகமாக சொல்கிறீங்க? சரி சரி, இப்போலேருந்து தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு அழகாக குளித்து நீட்டாக இப்படி இருந்தால் தான் ஹேரை நல்லா கேர் பண்ணணும். முடியை நல்லா பாங்கு பண்ணாதான் நம்ம காலேஜ் போனாலும் சரி, கல்யாணம் முடித்தாலும் சரி, தாத்தா ஆனாலும் சரி, பாட்டி ஆனாலும் சரி, நமக்கு முடி அப்படியே கருகருன்னு இருக்கும் இல்லையா?
Yes miss.
நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஷாம்பு போட மாட்டோம், சீவக்காய் தான். முந்தின நாள் சாயந்தரமே சீவக்காய் வெந்தயம் எல்லாம் ஊற போட்டுருவோம். காலையில் எழுந்திரிச்சோடனே உரல்ல ஆட்டிட்டு அரிசி வடிக்கிற கஞ்சி இருக்குதுல்ல, சோறு வடிக்கிற கஞ்சி, அதை போட்டு கலந்து தலைக்கு தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற விடுவோம்.
Yes miss.
அதுக்கப்புறம் தலையை அலசுவோம், சரியா? அப்புறம் முடி காய வச்சு சாம்பிராணி புகை போட்டு விடுவோம். அந்த மாதிரி இருந்து பாங்கு பண்ணியே மிஸ்ஸுக்கு முடி இப்போ பார்த்தீங்களா கொட்டி போச்சு.
Yes.
ஏன்னா காலேஜ்லாம் போய் படிக்கிறதுனால அங்கே ஹாஸ்டலில் தங்கி தண்ணியெல்லாம் உப்பு தண்ணி அந்த மாதிரிலாம் வந்து அப்படியே முடி கொட்டி போச்சு. இல்லைன்னா ஒரு உரல் சீவக்காய் மிஸ்ஸுக்கு தேவைப்படும். அவ்வளோ முடி இருந்துச்சு சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அதுக்கு தான் நான் சொல்கிறது, நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சு நீட்டாக சீவிட்டு வாங்க. எதுதான் அழகுன்னு சொல்லியிருக்கேன் மிஸ்ஸு, சொல்லுங்க பார்க்கலாம்.
Miss, நம்மளோட குணம்.
ம் வேற என்ன அழகு சொல்லியிருக்கேன்?
மிஸ், நம்மளோட மிஸ் நம்ம மிஸ், பொய் சொல்லாம இருக்கிறதுங்க மிஸ்.
ஆ ம் நமக்கு நேர்மை, வெரி குட்.
மிஸ், நேர்மை. மிஸ், கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறது.
பண்பா இருக்கிறது, கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறது.
மிஸ், கெட்ட வார்த்தை பேசாம. மிஸ், ஒழுக்கமா இருக்கிறது.
ஆ சொல்லுங்க.
மிஸ், ஒழுக்கமா இருக்கிறது.
ஆ இதுதான் என்னது
மிஸ், அழகு.
அழகு.
மிஸ், எல்லாத்துக்கூடயும் பண்பா நடந்துக்கிறது.
மா பண்பா நடந்துக்கணும், அன்பா நடந்துக்கணும். இதுதான் ஒருத்தங்களோட அழகை சொல்லுமே ஒழிய முக தோற்றமோ உடல் அமைப்போ அழகை சொல்லாது.
Yes miss.
சரியா? அது மாறி போயிடும் காலாக. ஆனால் நான் சொன்னேன்ல, தாத்தா ஆனாலும் ரோஹித் வந்து அன்பா இருந்தாங்க அப்படின்னா அவர் தான் அழகான தாத்தான்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன்னா இல்லையா பாடம் நடத்தும் போது?
Yes miss.
அது மாதிரி தான். சரியா?
Yes miss.
நம்மக்கிட்ட இருக்கிற குணங்கள் தான், கேரக்டர் தான் வந்து அழகை தீர்மானிக்குமே ஒழிய வெளித்தோற்றம் அழகை எப்பவுமே தீர்மானிக்காது.
Yes miss.
சரியா? நீங்கள் எல்லாமே அழகானவங்க தான்.
Yes miss.